அருள்மிகு நெடுங்களநாதர் திருக்கோவில். மூலவர் வந்து திருநெடுங்களநாதர், ஆஹ் நித்திய சுந்தரேஸ்வரர், தாயார் வந்து மங்களாம்பிகை, அப்புறம் இன்னொரு பேர் வந்து ஒப்பில்லா நாயகி. தலவிருட்சம் வந்து வில்வம், கஸ்தூரி, அரளி. தீர்த்தம் வந்து அகஸ்தியர் தீர்த்தம், சுந்தர தீர்த்தம். புராண பேர் வந்து திருநெடுங்களம். ஊர் வந்து திருநெடுங்களம், மாவட்டம் வந்து திருச்சி மாவட்டம். இங்கு வந்து திருஞான சம்பந்தர் தேவார பதிகம் பாடியிருக்கிறாரு. தேவார பதிகம் என்னன்னா, மறையுடையோ தோளுடையாய் வார் சடைமேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்றுனைப்பே சினல்லால் குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே அப்படின்னு திருஞான சம்பந்தர் இங்கு தேவார பதிகம் பாடியிருக்கிறாரு. இது தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்கள்ல இது எட்டாவது ஸ்தலமாகும். இங்கு திருவிழான்னு பார்த்தோம்னா பிரதோஷ வழிபாடு இங்கு சிறப்பு. நடராஜருக்கு ஆறு கால பூஜை நடக்கிறது. நால்வருக்கும் அவரவருக்குரிய திருநட்சத்திரத்தில் சிறப்பு வழிபாடு செய்யப்படுகிறது. ஆடி வெள்ளியில் சிறப்பு வழிபாடும் சிறப்பு பூஜையும் செய்யப்படுகிறது. தல சிறப்பு பார்த்தோம்னா இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். ஆடி மாதம் ஏழு முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை காலை ஆறு ஐந்து முதல் ஆறு பதினைந்து வரை சூரிய ஒளி மூலவர் மீது விழுகிறது. சிவனின் தேவார பாடல் பெற்ற சிவாலயங்கள் இது எழுபத்தி ஓராவது தேவார தலமாகும். பொது தகவல்: கோயில் இரண்டு பிரகாரங்களுடன் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. கோயிலின் முன்னால் திருக்குளம் உள்ளது. கோயில் முதல் வாயிலில் கோபுரம் கிடையாது. இரண்டாவது நுழைவாயிலில் அழகிய சிற்பங்கள் கொண்ட சிறப்பான கோபுரம் உள்ளது. உள் பிரகாரத்தில் தென்கிழக்கில் சோமாஸ்கந்தர், சந்திரசேகர் சன்னதிகள் உள்ளது. தென் பிரகாரத்தில் சப்த கன்னியர்களும் தட்சிணாமூர்த்தியும் ஐயனாரும் அருள் பாலிக்கிறார்கள். கன்னி மூலையில் வலம்புரி விநாயகருக்கு தனி சன்னதி உள்ளது. மேற்கு பிரகாரத்தில் தெய்வானையுடன் முருகன் தனி சன்னதி உள்ளது. தெற்கு பக்கத்தில் உபய நாச்சியார்களுடன் வரதராஜ பெருமாள் சன்னதியும் வடக்கில் அகஸ்தியர் சன்னதியும் உள்ளது. இதன் எதிரே அகஸ்திய தீர்த்தம் உள்ளது. இதில் எக்காலத்திலும் தீர்த்தம் வற்றவே வற்றாது. வெளிப்பிரகாரத்தில் வடகிழக்கு மூலையில் திருக்கல்யாண மண்டபமும் அம்பாள் சன்னதியும் உள்ளது. பிரார்த்தனை: திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்க இறைவனை இங்கு பிரார்த்திக்கலாம். நேர்த்திக்கடன்: சுவாமி அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றலாம். தலப்பெருமை: கோயில் மூலஸ்தானத்தில் பார்வதி அரூபமாக உள்ளார். ஸோ நமக்கு இறைவனுக்கு வந்து மூன்று இருக்கு இல்லையா, உருவம், அருவுருவம், அருவம்னு. ரொம்ப விசேஷமா இருக்கு பாத்தீங்களா. கோயில்ல மூலஸ்தானத்துல பார்வதி தேவி வந்து அரூபமாக உள்ளனார். ஆஹ் அப்படிங்கிறது என்னன்னா உண்மையான அந்த ரூபமும் அதுதான், அருவம் தான். நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக உருவமும் கொஞ்சம் பக்குவப்பட்டதுக்கு அருவுருவம் இருக்கும். ஆனா ஞானிகள் ரிஷிகள் எல்லாமே அருவமாக இறைவன் வழிபடுறது. ஸோ அங்க வந்து இங்க இந்த கோயில வந்து பார்வதி தேவி வந்து அருவமாக உள்ளார். இதனால் மூலஸ்தானத்தின் மேல் இரண்டு கோபுரங்கள் உள்ளது.
காசிக்கு அடுத்தபடியாக இங்கு மட்டும்தான் இப்படி உள்ளது. உற்சவர் சோமாஸ்கந்தரின் வலது கட்டை விரலில் இல்லை. காரணம், ஒரு அடியவருக்காக மாறு வேடம் கொண்டு வழக்கில் சாட்சி கூறி காப்பாற்றினார். இதை அறிந்த அரசன் பெருமானது விரலை தண்டித்து விட்டான் என்கிறது புராணம். ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான இத்தலத்தில் சம்பந்தர், அருணகிரிநாதர் ஆகியோர் பாடியுள்ளனர். அகஸ்தியர் இங்கு வந்து பூஜை செய்துள்ளார். ஆடி மாதம் ஏழு முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை காலை ஆறு மணி முதல் சூரிய ஒளி பூஜை சிறப்பாக நடக்கும். இப்போ இந்த வரலாறு சரி, ஓகே, ஆஹ் நம்ம வரலாறு தல வரலாறு பார்க்கலாம். சிவன் தனக்கு இடப்பாகத்தினை சக்திக்கு ஒதுக்கி கொடுத்தவர். இவருக்கு அர்த்தநாரீஸ்வரர் என்று பெயர். மற்ற கோயில்களில் மூலஸ்தானத்தில் நடுநாயகமாக விளங்கும் ஈசன் திருச்சி அருகே நெடுங்குளத்தில் மூலஸ்தானத்தில் சக்திக்காக தன் இடப்பாகத்தை ஒதுக்கி கொடுத்து விட்டு சற்று தள்ளி வீட்டிலிருந்து அருள்பாலிக்கிறார். இங்கு சிவலிங்கம் மட்டுமே இருந்தாலும் இருவருமே இருப்பதாக ஐதீகம். திருநெடுங்களம் என்றால் சமவெளியில் அமைந்த பெரிய ஊர் என்று பெயர். அன்னை பார்வதி சிவனை நோக்கி இத்தலத்தில் தவம் இருந்தாள். பார்வதியின் தவத்தை மெச்சிய இறைவன் அவள் அறியாது வேறு வடிவில் வந்து தேவியை கைப்பிடிக்கிறார். இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். இந்த ஸ்தலத்துக்கு செல்லும் வழின்னு பார்த்தோம்னா திருச்சி தஞ்சை ரோட்ல பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் துவாக்குடி என்ற ஊரில் இறங்கி மூன்று கிலோமீட்டர் சென்றால் திருநெடுங்களத்தை அடையலாம். திருச்சியிலிருந்து இந்த ஊருக்கு செல்லும் டவுன் பஸ்களும் உண்டு. அருகிலுள்ள ரயில் நிலையம் திருச்சி.
கொஞ்சம் ஒரு சில பேருக்கு பணம் கொடுக்க வேண்டியது இருக்கு, கொஞ்சம் கடன் இருக்கு. சரி, இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகத்தெல்லாம் மறந்துரு, நீ ஜாதகத்தெல்லாம் விட்டுரு, நான் என்ன சொல்றேனோ அதை நீ கரெக்டா செய்ய. ஒன்றும் இல்லை, நீ வந்து ஆஹ் திருநெடுங்களம் கோயிலுக்கு உன்னுடைய ஜென்ம நட்சத்திரத்து அன்னைக்கு போ. அன்னைக்கு வந்து கரெக்டா அஞ்சு மாதுளம்பழம் வாங்கிக்க. வாங்கிட்டு காலையில ஒரு பத்து மணிக்கு போயிடு. போயிட்டீன்னா அங்க மாதுளம்பழத்தை குருக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா உன் கண்ணு முன்னாடியே அந்த மாதுளம்பழத்தை வெட்டி அதுல அந்த முத்து இருக்கு இல்லையா, அந்த முத்தை வந்து ஆஹ் உச்சி காலத்துல அபிஷேகம் பண்ணுவாங்க. வேற எந்த காலத்துல கொடுத்தாலும் அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. உச்சி காலத்துல மட்டும் மாதுளம்பழத்தால அபிஷேகம் பண்ணி அதை உனக்கு கொடுப்பாங்க. அதை நீ வாங்கி சாப்பிடு, ஆஹ் பிரச்சனைகள்லாம் படிப்படியா வந்து குறையும். இந்த மாதிரி ஒரு அஞ்சு தடவை போயிட்டு வா அப்படின்னாரு. சரிங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் இந்த பதிகத்தையும் சொன்னாரு, மறையுடையாய் தோளுடையாய் இந்த பதிகத்தையும் சொன்னாரு.